Hello guys, Bigg Boss season நைனோட promo two வந்துட்டு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. டே ஃபோரோடது ப்ரோமோ டூவில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே வந்துட்டு லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு, உங்கள் டேங்க்கில் வந்துட்டு தண்ணி இல்லை, வெறும் ஐம்பது லிட்டர் தான் இருக்குது, எதனால் அவ்வளோ கம்மியாச்சுன்னு தெரியுமா, தண்ணி ஏன் இதுவாகலைன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்க, நாங்கள் வந்து பிடிக்க மறந்துட்டோன்றதை கரெக்டாக சொல்கிறாங்க. ஆமாம், ரெண்டு மூணு இடத்துல வந்துட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துட்டு போட்டு காமிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல மொத்தமாகவே வந்துட்டு இவங்க உள்ளே வந்துட்டு இருக்காங்க. யாருமே அந்த தண்ணி வந்ததை கவனிக்கல. ஸோ தப்பு உங்கள் மேலே தான், அதனால் தண்ணி இல்லைன்ற மாதிரி இதுவாயிடுது. இதனால் ரொம்ப கடுப்பான Housemates எல்லாருமே ஆதிரை, அதுக்கப்புறமா இங்கே நந்தினின்ட்டு எல்லாருமே வந்துட்டு தப்பு உங்கள் மேலே தான், நீங்கள் பண்ண தப்புனால தான் இப்போ தண்ணி இல்லாமல் போயிடுச்சு, என்னதான் இதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தலைவருன்ட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கோம், அதனால் வந்துட்டு நீங்கள் தான் இதுக்கு பொறுப்பேற்று நீங்கள் தான் அங்கேருந்து தண்ணி பிடிச்சிருக்கணும், என்ன நடந்திருந்தாலும் இது உங்களோட தப்பு தான்ற மாதிரி கமாருதீனையும் சபரியும் நிற்க வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே தப்புங்க. என்னதான் வந்துட்டு நீங்கள் பொறுப்பு கொடுத்துருந்தாலும் எல்லா டைமும் அங்கேயே இருக்க முடியாது. கமாருதீன் மேலே தப்பு சொல்கிறது ஓகே தான், பட் சபரி மேலே தப்பு சொல்கிறது ரொம்பவே தப்புன்னு தான் எனக்கு தோணுது. நம்ம லைவ்லேயும் சரி நார்மல் எபிசோட்லேயும் பார்க்கும்போது முக்கால்வாசி டைம் வந்துட்டு சபரியா அங்கே தான் இருப்பார். நேற்று அந்த ஃபைட் நடக்கும்போது தான் உள்ளே வந்திருப்பார். இதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக தான் இருந்துச்சு. எந்நேரமும் அவர் அங்கேயே இருக்கணும்னா என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. பட் இது எல்லாமே ஒரு பாடமாக தான் இருக்குது. உண்மையிலேயே இந்த பிக் பாஸ் டீமில் இந்த தண்ணி டாஸ்க் வைக்கிறத பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து தண்ணிக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம ஈஸியாக சுலபத்தில் வந்துட்டு நிறைய தண்ணியை வந்துட்டு வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம வீட்டில் குளிக்கிறதுக்கு, சாமான் கழுவுறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். எவ்வளோ தேவையோ அவ்வளோன்னு யூஸ் பண்ணால் போதும். நிறைய யூஸ் பண்ணுறோம். அதையும் சிக்கனமாக பயன்படுத்தணுன்றதை காமிக்கிறதுக்கான வந்துட்டு ஒரு இதுவாக தான் நான் இதை பார்த்தேனே. அதே மாதிரி எல்லாத்துலேயும் வந்துட்டு பொறுப்பாக வந்துட்டு பண்ணால் எல்லாம் நல்லாவே இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.